ஐயோ, இந்த அம்மா என்ற வார்த்தை கேட்கணும் என்ன பாடுபட்ட தெரியுதா?
அம்மா, ஐயோ ஐயோ, எவ்வளவு இப்ப மனசு சந்தோஷமாச்சு பாரு உனக்கு. ஆ,
என் குழந்தை யாரால என்ன பங்கம் ஏற்பட்டு தெரியலையே.
தெரியலம்மா தெரியலம்மா, கேட்டு பாரு கேட்டு பாரு.
ராஜா, யாரு பொண்ணு என்னப்பா குறைஞ்சு ஏன் அப்படி முகமாட்டம் இருக்க?
ஆ, கேளு கேளு, குழந்தை கேளுமா, பக்குவமா கேளு.
ஐயோ, நான் பதறி போயிட்டேன், துடிச்சு போயிட்டேன். குழந்தை வாய் வார்த்தை வரலையே, அம்மா என் அழைக்கலையான்னு துடிச்சு போயிட்டேனம்மா.
அம்மா, அனுதினமும் மகனே என்று அழைத்தால் ஓடோடி வந்து கட்டி அணைத்து முத்தம் தரக்கூடிய பிள்ளை இன்றைய தினத்திலே வார்த்தை ஆடவில்லையே.
ஆமா ராஜா, என்னப்பா ஆயிடுச்சு உனக்கு?
அதானம்மா மனசுல.
அதான் மனஸ்தாபம், அதான் மனக்கோபம்.
அம்மா, இன்றைய தினத்திலே நான் உன்னிடத்துல ஒரு கேள்வி ஒண்ணுக்காக போறேன்.
அப்பா குழந்தை, குழந்தை ஒரு பெத்தெடுத்த மகன் கேள்வி கேட்க போறானா சந்தோஷம் செய்யுதான்.
ஆ, அதுவும் சந்தோஷம் தான் உனக்கு. ஆமா,
ஒரு குழந்தை தரணும், யார் அதை நிமித்தம் செய்து வைக்கிறது?
தாய் தாமா செய்யணும்.
பெத்த புள்ளிக்கு சந்தேகம் இருந்தா தாய் இது இப்படிறா அது அப்படிறான்னு சொல்லி அது விளக்கி வைப்பா.
அதான் அதான் புத்திமதி.
இதுதான் ஒரு தாயினுடைய இது.
ஆமா,
குழந்தை, நீ ஒரு கேள்வி என்னப்பா, 1000 கேள்வி கேள், அம்மா சொல்ல ரெடியா இருக்கிறேன், தயாரா இருக்கிறேன்.
ஆ
அதற்கு உண்டான பதில் தான் சொல்லணும், வேற எதுவும் பேசக்கூடாது.
கேட்கறது 9 கேள்வி தான் கேட்கணும், அது மேலே கேட்கக்கூடாது.
நீ 1000 கேள்வி கேள்ற குழந்தை, நான் அம்மா ரெடியா தயாரா இருக்க சொல்றதுக்கு.
அம்மா,
ஐயோ ஐயோ, அம்மா ஒன்று அம்மா எனக்கு
அன்னையே
அம்மா.
அம்மா,
ஐயோ, என்ன பண்ண போறேன் தெரியல. கேட்கறேன் எங்க அப்பா யாருமா கேட்கறாங்க? என் குழந்தைக்கு தெரியாது அம்மா யாரு கேட்கறான்னு.
அம்மா,
ராஜா, என்னதான் கேள்வி கேட்கிற, என்ன கேட்கிறேன் ஒன்றையே புரியலையே ராஜா.
அன்னையே அம்மா, தாயடி எந்தானுக்கு ஆமா,
மகனே பப்புரு வாங்கடா.
என்னை ஈன்றெடுத்தனுடைய தந்தையார் எங்க அப்பா பேரு என்ன?
ராஜா, உன்னை பெத்த தாய் வரைக்கும் நான் குத்துக்கலாட்டம். ஏன்னா நீ எங்கெல்லாம் கேட்கிறேன்?
ஆமா,
அப்பா பேரு என்னமான்னு கேட்டேன்.
இந்த அம்மா இருக்கு பாரு, என் முகத்தை பாடுறா, தாய் முகத்தை பாடுறா.
என்னை யாருக்கு ஈன்றாய் அம்மா?
மகனே,
தாமதும் ஏனோ தாயே
அப்படிலாம் தவறான வார்த்தை ஆடாத ராஜா.
நான் எடுத்து போதும். அம்மா,
இப்படி ஒரு பெத்த தாயை பார்த்து அபதுரான வார்த்தையாடா குழந்தை, அபதுரான வார்த்தையாடாது.
என்னை யாருக்கு பெத்த சொல்லு.
அத சொல்லு.
உன் தந்தையை நான் பிறந்திருக்கிறேன், உன் தந்தை இருக்கிறாரப்பா, தவறான வார்த்தையாடாத ராஜா.
அம்மா, என்னை யாருக்கு பெத்த?
நம்ம நான் உத்திமடா, தவறான வார்த்தையாடாத ராஜா.
யார் இல்லைன்றா?
16 வயசு வரையும் புள்ளையாண்ட அப்பனும் மறைச்சு வச்சுக்கிறேன், நீ உத்துமிய?
இருக்குதுடா
அம்மா ட்ரெஸ்லயே தெரிஞ்சு பாரு.
ராஜா. உன் தந்தையார் என்று கேட்கின்றாயா ராஜா? அவர் காசிக்கு சென்றாரோட செய்த பாவத்தை தீர்க்கவே என் மகனே
சின்ன பையன் தாய் போயிட்டு அந்த போய் நான் காய்ச்சிதான்.
மகனே மகனே
அவர் சென்றவர் வந்த பின்னே உனக்கு நான் எடுத்து ஓதி வேண்டாம்.
எங்க போகிறாரா?
அம்மா, என் தந்தையார் என் தந்தையார் என்று கேட்கின்ற என் செல்வமே.
டேய்,
ஏ வந்துட்டேன்.
அம்மா அப்பா யாருமாண்ணா?
அப்பா யாருமான்னு கேட்டா
காசிக்கு போயிருக்கிறாரா எங்க அப்பா.
ஏய் சைலண்டா இருப்பா.
எனது
காசிக்கு போகிறாரா?
காசிக்கு சென்றிருக்கின்றார் கர்மத்தை தீர்க்க. காசிக்கு எல்லாம் தான் போறாங்க, யாரும் போலன்னு சொல்ல.
ஆமா, வயசானவங்க பேரம் பேத்தி எடுத்தவங்க.
காசிக்கு யார் போவாங்க? இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு பல மக்களை ஈன்றெடுத்து பேர பிள்ளைலாம் எடுத்ததுக்கு அப்புறம் ஆடி அடங்கும் வயதுல கடைசி நேரத்துல போவாங்க காசிக்கு
அதுக்கு நல்லதெல்லாம் செய்துட்டு காசிக்கு போவாங்க.
ஏம்பா மனைவி சரியில்லை, குடும்ப சஞ்சல்னா கூட போறத்தம்பா.
கர்மத்தை தீர்க்கும்.
யாரியா? அப்ப உன்
நீ
வீட்டுல சரியில்லை பத்த.
என்ன சொல்லி விளக்க போறது இல்லையா குழந்தை? அம்மா
காசு யார் போவான்?
எல்லாம் வயசானவங்க போவாங்கப்பா.
நீ காட்சி மாதிரி அம்மா இருக்கிற, நான் சிங்கக்குட்டி மாதிரி புள்ள சொல்ல அப்பா என் காட்சிக்கு போறேன்.
அதாங்க
போயிருக்காருப்பா, வருவார் சொல்றேன்டா.
ஏப்பா பொண்டாட்டி சரியில்லைனா கூட குடும்பம் சஞ்சலம் தான் போறத்தம்பா காசுக்கு.
நீ ஏன் ஒன்றும் போகாதுங்கிற?
போற நாளைக்கு துட்டு வாங்கி முன்னாடி வாங்கி போலான்னு தான் வந்துக்கிறேன்.
நீ போயிடு முதல்ல காசு.
ராஜா காசுக்கெல்லாம் போயிருக்கார் அவர் தந்தை. அவர் சென்றார், வரட்டும்.
வந்த பேர் சொல்றேன்
வந்த வரைக்கும் உன்னை விளக்கமா இவர் தான் தந்தை ஆடுற நேருக்கு நேரம் இருந்து காட்டுறா குழந்தை.
நேருக்கு நேரா.
அம்மா
இப்ப இருக்கு வேண்டாம்ப்பா,
அப்பா யாருமா?
சொல்றேன்டா, வரட்டும் சொல்றேன்.
ஏய்
கோவப்படாதடா, கோவம் வேண்டாம், கோவம் டேய் ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு, அதனால ஆத்திரப்படாத குழந்தை.
ஐயோ, அறிவுக்கு சத்துரு. ஆமா ஆமா.
அம்மா
ஆத்திரம் வரக்கூடாது, உனக்கு வரக்கூடாதப்பா, கோவம் வரக்கூடாது.
அப்பா யாருமா?
சொல்றேன்டா, வரட்டும்டா, வந்த வரைக்கும் சொல்றேன்டா குழந்தை.
அம்மா அப்பா யாரு? அடியே சித்ராங்கி,
அப்பா அம்மாடா, அப்பா அம்மாடா
அடி சண்டாளி,
அம்மாடா, அவனை பெத்த தாயிடா, வாடி போடி பேசாத.
நீ குடிகேடி,
ஒன்னா
அடி தந்தை எங்கே?
அம்மா
அம்மா
நௌரி நௌரி தள்ளு.
அம்மா
அம்மா மாட்டிட்டாங்க.
தந்தை எங்கே? எங்கே எத்தனை பத்தம் தந்தை எங்கே?
ஐயோ அம்மா,
தந்தை எங்கே? எங்கே எத்தனை பத்தம்?
ஏப்பா பெரியவரா பெரியவரா, காலையில ஊரு பசங்க பூரா எனக்கு அடிக்க போகுது.
அம்மா வேணா துட்டு கேட்டு கூட கொடுக்கலாம் கூட அடிக்கும் சொல்லிட்டு
ஓய்
தாய் நீ பெத்த மகன், ஒரு பெத்த தாய் வாடி போடி பேசிய வாய் கூத்துல உடைக்கிறேன்.
கத்துக்கும் சொல்லிட்டப்பா.
அப்பா எங்கடா இருக்கு இந்த அநியாயம்? இந்த அக்கிரமம் எங்கடா இருக்கு?
உங்க வீட்டுல தான் இருக்கு, உங்க வீட்டுல தான் நடக்குது.
இந்த அக்கிரமம் எங்கடா இருக்கு? எந்த உலகத்தில் அருமைகள் ஏற்குமோ உனக்கு இது ஏற்குமோ?
ஐ
இந்த கொடுமைகள் நடிக்கிற
ஏற்குமோ?
மகனே, ஐயா எந்த உலகத்தில் ஐயா எந்த
கொடுமைகள்
ஏற்குமோ? இது ஏற்குமோ?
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 ஹை
எங்கடா இருக்கு அந்த அநியாயம்? பாவி எங்கடா இருக்கு? எதுக்கு அவனை கோட்டை கட்டி வளர்த்தேன்?
அநியாயம் அநியாயமா?
எதுக்காக அவனை கோட்டை கட்டி வளர்த்தேன்?
ஏய் மூர்ரி வாய.
பாவி எதுக்காக கோட்டை கட்டி வளர்த்தேன்?
ஹை
ஏப்பா எங்க அப்பா மதுரை
அது போல காய்ச்சி குடிச்சாமா.
ஆ ஒப்பன் யார் சொன்னது?
மதுரை மதுரைல ஆகிரு. ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அம்மா தான் எனக்கு சொன்னாங்க.
காவட்டுக்குடி சொல்லி யார் சொன்னது?
ஆனா உங்க அம்மா இது மாதிரி அடிக்க சொல்லி சொல்ல
ஏம்பா காவட்டுக்குடி சொல்லி யார் சொன்னது?
எங்க அம்மா தான் சொன்னாங்க.
அதுக்கு
ஹாய் அடி சண்டாளி குடிகேடி நிர்மூடி.
மகனே, அம்மா வயிறேறி பேசுறிய, மாதா வயிறேறிய மாதா ஒரு கதை சொல்லுவாங்களா?
ஹாய் அடி தந்தை என்பது யாரு? அடி தாயை எனக்கு நீ கூறு. தந்தையார் என்பது யாரு? அடி தாயை எனக்கு நீ கூறு. இப்போது அல்லவா தந்தையை கூறுவார்? இப்போது அல்லவா? இப்போது அல்லவா?
பாப்பா ஏப்பா யார் கட்டுப்பா கூட்டா?
ஆடா வாமா, ஆடா வாமா, நீ வாமா, வாமா படத்துக்கு வாமா.
ஓ ஏப்பா
நான் என்ன பாயங்க வாங்கி கொடுக்குறாங்க, வேணா வித்துக்கிட்டு போயிட்டு
புள்ளி பெற்றுட்டு ஓடுற உதப்படுறாங்க
புள்ளி பெற்றுக்கணும். புள்ள புள்ள சோறு போடாதம்மா.
புள்ள இல்ல புள்ள இல்ல பண்றது போதும், நான் வாங்கி கட்டிக்கிறது போதுமாடா?
அடிக்கிற புள்ள உனக்கு சோறு போடுமா?
ஏமா ஏமா நீ பெத்துட்டு புள்ளியா நீ எமன் பார்த்து உனக்கு
நான் போடுறேன். நீ வாமா.
எனக்கு எவன அவன் சேர்ந்துக்கிறானே?
அப்பயே வயசு கூடாது சின்ன வயசுலயா
ஒரு பெத்தவரை தலை கூட சொல்ல மாட்டான்ப்பா யாருன்னு.
நான் என்ன பாயம் வாங்கி கொடுக்குறேன், படத்துல வித்து போச்சுமா.
இல்ல நீ செய்ததான் தப்பு. ஒரு புள்ள ஒரு புள்ள பால் ஊட்டி ஊட்டி வவுறு பெற்று போச்சு எமன் போல அடிக்குது இறங்கு.
வவுறு பெற்று போய் அது என்ன குமுறுது? ஏமா நீ வாமா படத்துக்கு போலாம்.
அவன் ஈயாறு மணி அவனை வளர்த்துனேன்.
நல்லா வலு ஊட்டி வளர்த்த
அவனை எப்படி வளர்க்கணும்னு வளர்த்துற முறையா வளர்த்துனேன்.
உன்னை அடிக்கிறதுக்குனே வளர்த்த.
ஏமா அதுக்கு இல்லம்மா, நீ பொம்பளை புள்ள வானா, எனக்கு ஆம்பளை புள்ள தான் வேணும்னு சொல்லிட்டு நின்னுதே.
இன்னைக்கு முறை தவறி பேசுறானே, முறை தவறி.
ஆம்பளை புள்ள நிற்கும் போது தவுளூன்னு சும்மா பப்ளி காய் தூக்கி வாயில போட்டு மென்னு உள்ள மூஞ்சின்னு வச்சுக்கோ, பொசுக்குன்னு வெளியே வந்துருக்காது. அது நின்று.
இங்க பாரு, ஐயோ அவங்களாம் பேசுற மாதிரி வைக்கட பாய். ஏய்
இனிமேல் இப்பேற்பட்ட தாய்க்கு பிள்ளையாக வாழ்வதை விட விபச்சாரி பிள்ளை என்று இந்த உலகத்திலே பெயர் படைப்பதை விட
நாடு பூரா சொல்லுவாங்க.
எங்கன்னா போய் நான் சாவரம் போடி.
போய் சாவு போட, போய் சாவு போட, சாவு போட.
அட ஓஞ்சி போட விடுமா, சத்தம் இன்னொரு புள்ள பெத்துனா போதே.
டேய் அவனை கூப்பிடுறான், அப்படி கூப்பிடுறான், வாடா அங்க.
வாடா.
இன்னும் ஓத உனக்கா கூப்பிட்டா ஓதான் கொடுக்காதா?
அவரா நடித்தாரா? என்ன யாரு பேச? என் புள்ளி அழைச்சடா, என் புள்ளி அழைச்சு.
ஆமாம்மா, நீ சத்தா கொல்லி போட்டால குழந்தை வாமா, அம்மா கூப்பிட்றாங்க சொல்றாங்களா வா பாபா.
டேய் டேய், இப்ப செத்துருவா நீ?
ஆமா ஆமாண்டி.
சாப்பாரியா? ஆமாண்டி, அவன பாய் என்ன வாயில புளித்தால.
நான் பொண்டாட்டி ஆகுங்க.
ஆமாண்டி, எங்கடா இருக்கு இந்த மாதிரி புள்ள பிறந்திருந்தாங்கல்ல?
பொண்டாட்டி ஆகிட்டா
என்ன உனக்கு கடை?
என்ன கடன் கேக்குறியா?
இன்னும் கல்யாணம் கூட பண்ணல. என்ன கடை? என்ன லோனு போட்டு டெலிவரி மாடு புட்டு குடிச்சா இல்ல
இல்ல, லோன் வாங்கி உன்னை பெற்றிருப்பாங்க. அதுக்கு செலவாகும்ல.
உள்ள கூட லோன் வாங்கி பெற்றுக்கிறாங்க.
ஐயோ, மாமியார 10 வருஷம் வச்சிருந்தாதான் லோன் கொடுக்குறாங்க. நான் லோன் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேம்மா.
நீ வாங்கி கொடுத்தியா?
என்ன கடன் கேட்கிறானே? உன்னை பெத்ததான ஒரு கடன்டா பாய், உன்னை பெத்ததே ஒரு கடன்டா. என்ன கடன் என்று கேட்கின்றாயே மகனே?
அந்த கடனை தீர்த்துட்டா
அந்த சொல்ற கூடி கடன் தீர்த்துறா, நீ போ, போய் சாகலாம், போய் போ.
சரி கேளு.
10 மாதம் உனை சுமந்து இந்த பாவி கருவறையில உன்னை அள்ளு மகன் வருவதனாய் உன்னை 10 மாதம் உன்னை தாங்கி சுமந்து ஈண்டெடுத்தடா செல்வமே. சுமந்த கடன் உன்னால் தீர்க்க முடியுமா மகனே? உன்னால் தீர்க்க முடியுமா செல்வமே? உன்னை ஆசத்தோடு ஆசையோடு பாசையோடு ஓட்டி வளர்த்துற செல்வமே.
ஆமா,
10 மாதம் இந்த பாவி கர்ப்பத்தில் அவனுக்கு இடம் கொடுத்து இந்த கருவறையில சுமந்து வளர்த்துன, சுமந்து பெற்றெடுத்தன, அந்த சுமந்த கடன் உன்னால் தீர்க்க முடியுமாடா?
கருவறையில
அந்த சுமந்த கடன் உன்னால் தீர்க்க முடியுமா மகனே, மகனே, மகனே?
10 மாதம் சுமந்தனே, அந்த 10 மாதம் சுமந்த கடனை தீர்த்துட்டு போடான்ற.
தீர்த்துட்டு போய் சாவு போ, போய் தீர்த்துட்டு போய் சாவு போடா.
அதை தீர்த்துட்டு போ சாவோம்.
அந்த 10 மாத கடனை தீர்த்துட்டா போதும், சாவலாம்.
ஆமா, அப்ப போய் சாவலாம் நீ.
அம்மா ஹேய் ஹேய், அந்த கடனை எப்படி தீர்ப்பேன்?
எப்படி தீர்ப்ப?
அம்மா நீ மாண்டுமே மடிந்தாயானால் அம்மா.
நான் சாவணுமா?
ஆமா
ஆமா,
டேய், சுமந்த கடை தீர்த்துட்டு போனா சாவணுன்ற என்ன அது?
ஏய், 4 பேர் அண்ணன் தம்பி இருப்பான்.
குழந்தை சொல்றது கேளு.
அந்த அண்ணன் தம்பிக்கு அப்பா இருக்கிற வரையும் அவன் வீட்டில் இருக்கிற கடன் ஒழியே ஒழிய.
கண்டிப்பா ஒழியாது.
அப்பங்காரன் சேர்த்தா தான் ஊரில் 4 பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டே, பெரியவனுக்கு இவ்வளோ துட்டு, டேய் சின்னவனுக்கு இவ்வளோ துட்டு, நீ இவ்வளோ துட்டு, கடன் இந்த அவன் கொடுன்னு.
அந்த கடன் அந்தந்த கடத்தை கொடுக்கணும் நீங்க தான்.
எப்போ தீர்த்து அந்த கடன்?
அப்போ அப்பன் எத்தாதான்
அப்பங்காரன் சேர்த்தாதான். அப்போ இந்த பொம்பளை கேட்குற கடன் நான் எப்படி தீர்க்க முடியும்?
அத நீ சாவு. நீ செத்தா எப்படி என்ன பண்ணு?
எங்கடா இருக்கு இந்த அக்கிரமம்?
அம்மா நீ மாண்டுமே மடிந்தாயானால் அம்மா அம்மா கந்தப்பல்லக்கு என்று சொல்லக்கூடிய பாடையிலே உணை வைத்து இந்த தோல் மீது தாங்கி சுமப்பேன் அம்மா.
ஆமா,
அடப்பா
ஏய், என்னதான் ஒரு தாயே
ஏய் ஆமா, ஊரார் 4 பேர்
பங்காளி போய்த்தாலையும் 10 பேர் 20 பேர் கூட தூங்கட்டும் பாடிய பெற்றெடுத்த பிள்ளை அந்த பாடையை சுமந்தாதான் அந்த மாண்ட பெண்ணுக்கு வந்து சொர்க்கம்.
1000 பேர் இருந்தாலும் சொர்க்க பதவி கிடைக்கும்.
தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் பெற்ற பிள்ளை சுமக்கணும்.
ஆமா, அப்பதான் சொர்க்க பதவி கிடைக்கும்.
அந்த பாடையை சுமந்தாதான். அம்மா, நீ 10 மாதம் உன்னுடைய கருவறையிலே எப்படி சுமந்தாயோ அதை போல் உன்னை நான் பாடையில் வைத்து சுமப்பேன் அம்மா.
ஆமா, சுடுகாட்டு வரையும்.
10 மாதம் நீ என்னை சுமந்தாதும் உன்னை பாடையில் நான் வைத்து சுமப்பது கடனது முடிந்ததம்மா.
ஐயோ,
அம்மா.
கேட்டியாமா?
நான் 10 மாதம் சுமந்ததுக்கும் நான் இறந்து விட்டு நானா என்னை பாடையை வச்சு சுமக்கிறானே, அந்த கடன் சரியா ஆயிடுதானே?
நீ வயிற்றுல சுமந்தா 10 மாதம். ஆமா, சுடுகாட்டு வரையும். அப்ப சரியா போதான் அந்த கடன்.
நடக்குமா இந்த அக்கிரமம்?
4 கடன், நீ ஒரு கடன் தான் சொன்ன, வேற என்ன கடன் கேளு.
அதோட உன் கடன் தீராதாடா செல்வமே, அதோட மட்டும் உன் கடன் தீராதாடா மகனே. இந்த பாயுட உன்னை சுமந்து 10 திங்கள் கழிந்தவுடன் இந்த மண்மை நீ வீழ்ந்த போது எங்க நாட்டிலே பிள்ளை இல்லாதனே பிள்ளையா பிறந்தாயே பிறந்தாயே என்று இரு கரங்களாலே உதிரத்தோடு உன்னை வாரி இந்த பாவி மார்பு இந்த தோல் மீது சாய்த்து உனக்கு முத்தமிட்டு வாரி அழைத்து ராஜா ராஜா மகனே செல்வமே செல்வமே குழந்தைக்கு வந்த குலக்குழந்தை என்று உன்னை மார் மீது என் தோல் மீது சாய்த்து உனக்கு விதவிதமான ஆடைகளை உடுத்தி அழகு பார்த்த பாவியடா, அழகு பார்த்த பாவியடா. உன்னை இடுப்பு மீது அமர்த்தி பால் சாதம் ஊட்டிய பாவியடா. அந்த கடன் உன்னால் தீர்க்க முடியுமா மகனே? மகனே,
தென்னஞ்சிறு வடத்திலே உனக்கு அழகா கண்ணுக்கு மையெழுதி உன்னை சிங்காரம் செய்து உனக்கு ஆடை அணிவித்து அழகு பார்த்து
ஆமா, அருமையா ஆடைகள்லாம் அலங்கரித்து பார்த்தாங்களா, அழகு பார்த்தாங்களா?
ஆடை கடனும் பால் சாதம் ஊட்டின மா,
அந்த கடனை தீர்த்துட்டு போ.
அந்த பால் சாதம் ஊட்டின மாதிரி அந்த கடனை தீர்த்துட்டு போடான்றாங்க.
ஆமா, ஆடை அலங்காரம்.
அம்மா தாயே நீ மாண்டுமே மடிந்தாயான அம்மா. அம்மா
இதுக்கு நான் சாகணுமா?
ஆமா,
ஆமா ஆமா,
நான் பாய் என்ன பாவம் செய்தேன் தெரியலையே.
அம்மா, நீ மாண்டு மடிந்த பிறகு உன்னை கொண்டு வந்து என்னுடைய வாயற்படியிலே வைத்து உன்னுடைய சிரசிற்கு எண்ணெய் வைத்து முகத்திற்கு மஞ்சள் இட்டு அம்மா உன்னை குழப்பாட்டி. உனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே புள்ள நான் தான்.
ஆமா,
பிறந்து கொடியே நான் தான் போடணும்.
சொல்லி காட்டுற மாதிரி மனதான் மேலன்ட்டு எனக்கு. எனக்கு சொல்லி காட்டுற பாய் நான் ஏன் வண்டியா பிறந்த தெரியல.
வரைக்குது.
நாட்டுல இந்த பாய் நான் ஏன் வண்டியா பிறந்த தெரியலையே.
சின்னஞ்சிறு வயதிலே எனக்கு அணிவித்த ஆடைக்கும் நீ செத்துட்டா உனக்கு நான் போட போறேன் ஆடை.
ஆமா.
ஆமா,
அது மட்டுமா?
ஆ ஆ
டேய், ஆடி மாசம் ஒரு போடுவேன், தீபாவளிக்கு ஒரு போடுவேன், பொங்கலுக்கு ஒரு புடவை, நடுவில் வச்சுப்பேன்.
எல்லாம் பச்சிட்டு கடைக்காரனா மூடுவேன்.
நீ கடைக்காரன் தான் முடியா?
நீ கடைக்காரனா மூடுவ, உங்க அம்மா கடைக்காரன் தேவடா.
4 புடவை 5 புடவை படிக்க வேண்டிய கட்டுறது.
நீயே கடைக்காரனா போடுவேன்.
பால் சாதம் விட்டுனா என்ன பார். அம்மா, நீ இறந்து விட்டாயானால் உனக்கு நான் 16 நாள் சூதகம் இருந்து காகாயி நான் சோறு வைக்க போறேன் பார்.
ஆமா, ஓடு போயிருக்கு
சின்னஞ்சிறு வயது நீ எனக்கு பால் சாதம் விட்டுனதுக்கும் நீ செத்துட்டுனா உன்னை நினைச்சு நான் காகாவுக்கு சாதம் வைக்க போறேன் பாரு.
காக்காயி.
அது கடன்.
செல்வமே, உடைய உதிரத்தை உனக்கு பாலாக கொடுத்தானே. நான் பால் கொடுத்த கடன் தீர்க்க முடியுமா மகனே? பால் கொடுத்த கடன் தீர்க்க முடியுமா செல்வமே?
பின்னாடி தண்ணி பாய்க்குது ஆட்டா. வளர்த்தம்மா, உன் கனக முளைப்பால் கொடுத்தாய் மாதா.
அட போங்களாம், வந்து.
கட்டலிலும் தொட்டிலிலும் என்னை வளர்த்தி அம்மா அம்மா என்று அழுகின்ற பொழுது எனக்கு கனக முளைப்பால் கொடுத்தாய் அம்மா. அந்த பால் குடித்த கடனை நீ இறந்து விட்டாயானால் உன்னை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே உன்னை புதைத்து மறுநாள் தினமாக என் பங்காளிமார்களுடன் வந்து உன்னை புதைத்த இடத்திலே நான் பலதை ஊற்றுவேன் அம்மா. அம்மா, சின்னஞ்சிறு வயதிலே பால் குடித்தாயே அந்த கடனை தீர்த்துட்டு போட.
ஆமா அப்படின்னு சொல்ல கேட்டேன்.
இறந்து விட்டாயானால் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே உன்னை புதைத்து
ஆமா,
உனக்கு நான் பாலதை ஊற்றுவேன் மாதா.
எப்பொழுது கடன் அது தீர்ந்து விடும் அன்னையே.
மகனே,
ஏம்பா அந்த சுடுகாட்டுல 1 லிட்டர் பால் 5 லிட்டர் தண்ணி கலந்து ஊத்துறாங்களா, அதை தான் சொல்றேன்.
அதேதான் அதேதான். இந்த அம்மா ஊத்துறது கலப்படம் இல்லாத பால், இவரு ஊத்துறது கலப்படம் பண்ணி.
தண்ணி கலந்து ஊத்துறது.
அதோடு மட்டுமல்ல உன் கடன் தீராதடா செல்வமே, தீராதடா மகனே. இந்த பாய் உன்னை எப்படி நான் சுமந்து வளர்த்த தெரியுமாடா மகனே? ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து, ஈரா மாதம் என் இடையது மெலிந்து, மூன்றாம் மாதம் என் முகமது வளர்த்து, நான்காம் மாதம் எனக்கு நசக்கையே மசக்கை, ஐந்தாம் மாதம் என் அறிவைய கரத்தி, ஆறாம் மாதம் என் அறையது தளர்ந்து, ஏழாம் மாதம் எனக்கு நசக்கையே மசக்கை, எட்டாம் மாதம் நான் எடுத்தடி வைத்து, ஒன்பதாம் மாதம் உன் மாமனார் வந்து எனக்கு ஓவியம் தீட்டி அழகு ஒரு சீமந்தம் செய்து எனக்கு 10ஆம் மாதம் எனக்கு 10 பேர் தொட்டு என் பாவாடை நிலைய என் நெற்றினி வேர்வை இந்த நிலத்தினி கொட்டை இந்த பாய் உலகின் தலைய செல்வமே செல்வமே செல்வமே.
ஆமா.
இந்த பிராணி உலகத்திலே இந்த மண் மீது வீழ்ந்தவுடனே என் உதிரமா சாய்ந்தது. என் உடலில் இருந்து அந்த உதிரக்கடை உன்னால் தீர்க்க முடியுமாடா? தீர்க்க முடியுமாடா?
அம்மா, உதிரக்கடனை தீர்க்க வேண்டுமா?
தீர்த்துட்டு போய் சாகப்போ.
அம்மா தாயே, பிள்ளையிடம் கேட்கக்கூடிய கேள்வியாயுது.
நீ கேக்குறிய கேள்வி, நான் சாவணும் சாவணும் நடப்பாய்.
மனது மறப்பதில்லையே பெற்றெடுத்த பாசும் பெயரிட்டேனேசும். அம்மா, இருந்து விட்டாயானால் உனக்கு நான் கொல்லிட்டு 16 நாள் உன்னை நினைச்சு நினைச்சு நான் அழ போறேன்.
ஆமா ஆமா.
அப்ப என் கண்ணிலே வரக்கூடிய உதிரத்திற்கு கண்ணிலே வரக்கூடிய தண்ணீருக்கும் என்னை ஈண்டெடுக்கின்ற பொழுது உனக்கு உதிரம் வந்து சாஞ்சுதுன்னு பாரு. சரியா போது கடனை போய் வரும்.
ஏய்.
அட இருமா. ஜெயம் ஜெயம்.